Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஜூபிலன்ட் ஃபார்மா சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் டெக்னிக்கலாக மூமெண்டம் பப்ளிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 889ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 1047ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ 30 இருக்குது. இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது போன வருஷம், அதாவது மார்ச் மாதம் இயர் க்ளோசிங்கில் ஆனுவல் ரிசல்ட்டில் வந்திருக்கக்கூடிய இபிஎஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த பிஇ இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய லெவலுக்கு ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இதோட இது எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். டிடிஎம்ல எவ்வளோ ஓடிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து எஸ்டிமேஷனுக்கு நம்ம பார்க்கணும். இங்கே அதையும் சேர்த்து நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து க்ரோத் இருக்கா இல்லையாங்கிறது தெரியும். அது நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் பார்ப்போம். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பை கொடுத்துருக்காங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட்டு 7432.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது நெட் ப்ராஃபிட் வந்து ஜூன் மாதம் 2023ல் 6.4 கோடி ரூபாய் இருந்தது. இந்த ஜூன் மாதத்துக்கு 482 கோடி ரூபான்னு வந்திருக்கு. இதோட ரிசல்ட் எல்லாமே கொஞ்சம் ஜிக்ஸாக்காக இருக்குது. எனவே குவார்டர்லி ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் 9.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்த்தோம்னா ஒரு 30 கோடி ரூபா ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் அதே மாதிரி போன குவார்ட்டரில் -58 இருந்தது, இந்த குவார்ட்டருக்கு வந்து 482 பாசிட்டிவாக போயிருக்கு. அது நல்ல வளர்ச்சி. இவங்க ஜிக்ஸாக்காக இருக்கிறதுனால நம்புறது எப்படிங்கிறது தான் நம்ம யோசனையை தவிர்த்து மற்றபடி கம்பெனி ஸ்ட்ராங்காக இருக்குது. இபிஎஸோட லெவல் போன குவார்ட்டரில் -3.7 இருந்தது, இந்த குவார்ட்டரில் 30.4ங்கிற லெவலில் இருக்குது. எம்எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் 0.02% இவங்க வந்து ஹோல்டிங்கை குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் 0.44% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட இதுக்குள்ளே நம்ம போட்டுட்டோம், நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம்பியை பொறுத்த வரைக்கும் 27.19ன்னு காட்டுது. இருந்தாலும் இது ஓவர் வேல்யூஷன் தான். எஸ்டிமேஷனுக்கு வந்து இன்னும் க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய லெவலில் வந்து பார்த்தோம்னா 930லேருந்து 1211க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்படியே வரும்போது 1015, அதை கடந்தாங்கன்னா 1051, அதுக்கப்புறம் 1122 அப்படிங்கிற லெவலில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து 1046ல் இருக்குது. இது 1051ஓட ரிவர்ஸ் ஆகுறாங்களான்னு பார்க்கணும். சரி, கீழே வந்து கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா 956 கீழே உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் 889, 841 அதை உடைச்சாக்க 600க்கு கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் போட்டோம். நான் வந்து இப்போ செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 841, 718, 710லேருந்து 718 பிரேக் பண்ணி வரும்போது 841, 881, 956, 1051ங்கிற லெவலில் இவன் டச் பண்ணிட்டான். இப்படியே இவன் மேலே ஏறினான்னா 1171லேருந்து 1271 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கரெக்ஷன் எடுத்தா அப்படின்னு சொன்னால் 956ங்கிற லெவலை உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க 889ங்கிறதுல சப்போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் 841ல் செகண்ட் சப்போர்ட் இருக்குது. அதையும் உடைச்சிட்டான்னாக்க 710லேருந்து 718 வரைக்கும் இருக்கக்கூடியதில் தேர்ட் சப்போர்ட் இருக்குது. அதுக்கும் கீழே வந்தாங்கன்னா 671லேருந்து 659க்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் சப்போர்ட் லெவல். ஸோ இப்போ 956 கரெக்ஷன் வந்தான்னா 956ல் சப்போர்ட் எடுக்காமல் கீழே உடைச்சா first support level 889, second support level 841, third support level வந்து 710லேருந்து 718க்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் கீழே போகிற மாதிரி கரெக்ஷன் இருந்துச்சுன்னா 651லேருந்து 671க்கான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இவன் வந்து இப்படியே மேலே ஏறுறதான் அப் ட்ரெண்டுக்குள்ளே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இம்மீடியட்டாக இருக்கக்கூடியது 1171, ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1271, மூணாவது ரெசிஸ்டன்ஸ் இப்போதைக்கு 1271 கடந்தான 1336க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலுக்குள்ளே இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்தது நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.